வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது பாஜக இப்பொழுது பீஸ் புடுங்கப்பட்ட ஒரு பல்ப், அதாவது ஃபீஸ் இல்லாத ஒரு பல்ப் மாதிரி. அவங்களுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடையாது. முதல் மாதிரி அவங்க நினச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கின்னு அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவேன் அப்படி இப்படின்னு இன்டர்நெட்டை கட் பண்ணிவிட்டு மணிப்பூரில் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது, சிறுபான்மையினரை கொடுமைப்படுத்தி அவங்கள அடிச்சே ஓட்டு வாங்கணும், சிறுபான்மையினரை அடித்தா நம்மளுக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த யுத்தி, சிறுபான்மைக்கு எதிரான சட்டங்கள், இது எதுவுமே இவர்களால் இனி செய்ய முடியாது. ஜனநாயக முறைப்படி தான் இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டத்திற்கு வந்து விட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு ஜனநாயகம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி தலைமையில் இந்திய ஜனநாயகத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை ராகுல் காந்தி மீட்டெடுத்திருக்கார். இவர்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதபடிக்கு மக்கள் வந்து ஆக்சுவலாக மெஜாரிட்டியில் ஆட்சியே இவங்களுக்கு கிடையாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 40 48 இடம், 50க்குள்ளே தான் இவங்க ஒரிஜினலாக, அது கூட ரொம்ப சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி 140 இடங்களுக்கு மேலே இவங்க செய்த தில்லு முள்ளுக்கள், தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு எப்படியெல்லாம் அவர்களுக்கு சாதகமாக நடந்தது என்பதையெல்லாம் இன்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அதுலேயும் பாஜகவுடைய அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் அவங்களே தான் வெளியிடுறாங்க, இவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் பதிவாகி இருக்குன்னு சொல்லிட்டு அதையே வந்து மாற்றி அவங்களுடைய வெப்சைட்லேயே ஒவ்வொரு இடத்துலையும் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்படுற வாக்குகளுக்கும் பாஜக எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாம் வந்து அதிகமாக காட்டுது, எங்கெல்லாம் தோற்று போவோமோ அங்கெல்லாம் கம்மியாக காட்டுது. உதாரணத்துக்கு திருவள்ளூரில் ஒரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இருக்கிறதுலே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் 5 லட்சத்திற்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இருந்தாலும் அவருடைய அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 வாக்குகள் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய எல்லா ஸ்டேட்லேயும், ஆந்திராவில், ஓங்கோலில், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து கிட்டத்தட்ட 140 இடத்துல இவங்க மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறது வெட்ட வெளிச்சமாக அம்பலமாக இருக்குது. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு எப்போ என்று வேணாலும் அருமையான ஒரு தீர்ப்பு வந்து மீண்டும் அங்கெல்லாம் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஆட்சி, சொற்ப காலம்தான் இந்த ஆட்சி நீடிக்கும். இந்த நிலையில் இன்றைக்கி எல்லாம் பதவி ஏற்றுக்க போகிறாங்க. இவர் வந்து ராகுல் காந்தியை வந்து காங்கிரஸ் வந்து இந்த மக்கள் எல்லாம் கேலரியில் உட்காந்து பார்ப்பாங்கல்ல, அங்கே தான் காங்கிரஸ் இனிமேல் வந்து உட்காந்து பாராளுமன்ற நிகழ்வுகள்லாம் பார்க்க முடியும்னு சொல்லி மோடி ரொம்ப கிண்டலாக பேசினார். ஆனால் இன்றைக்கி ராகுல் காந்தி 100 எம்பிக்களோடு சிங்கம் போல அப்படியே சீறிக்கொண்டு வந்து முதல் வரிசையில் உட்காந்தார். முதல் வரிசையில் எதிர்கட்சியாக உட்கார்ந்து இந்த பாசிச அரசை, பாஜக அரசை ஆட்டம் காண செய்து விட்டார். மோடி முகம் செத்து போச்சு. மோடியோட முகம் வந்து அப்படியே தலகுனிஞ்சி வெக்கப்பட்டு, ஏன்னு சொன்னால் ராகுல் காந்தி மேலே வழக்கு போட்டு அவர் பார்லிமெண்ட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வீடெல்லாம் காலி பண்ண வச்சு, அவர் வந்து மக்களுக்கு பாராளுமன்றத்தில் அவருடைய குரல் வலையெல்லாம் நசுக்கி, குஜராத்தில் வந்து ஒரு கேவலமான வழக்குகளை எல்லாம் போட்டு மோடின்னு சொல்லி சொன்னதே ஜாதி மேலே சாத்தி என்னெல்லாம் செய்ய முடியுமோ இவரை வந்து அந்த இவர்கிட்ட இருந்த அந்த எம்பி பதவியை பிடுங்குவதற்காக வேலைகளை எவ்வளவோ செஞ்சு பார்த்தாரு. எதுவுமே செல்ஃப் எடுக்கலை. ஆனால் அது எல்லாத்தையுமே தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கி 100 எம்பிகளோட அரசியலமைப்பு சாசன சட்ட புத்தகத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்து அதிர வச்சிருக்கார் பார்லிமெண்ட்டையே. ரெண்டாவது, கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கும் மேலாக சபாநாயகர் என்றால் ஒருமனதாக தான் தேர்ந்தெடுப்பார்கள். இப்போது பல ஆண்டுகளுக்கு கழித்து தேர்தல் நடத்தி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் சார்பாக ஒரு வேட்பாளரை நிறுத்தி தேர்தல் நடந்து அதுலேயும் வந்து எங்கே நியாயமான மறைமுகமாக போடுவாங்கல்ல ஒரு ஒரு எம்பியும் வந்து அந்த மாதிரி வாக்கெடுப்பு மூலயமா நடத்தினா இங்கே தோற்றுருவோமோன்னு பயந்து குரல் வாக்கெடுப்பு சும்மா அவன் எல்லாம் இருந்து ஆதரிக்கிறோமான்னு கத்துனாங்கன்னா ஆதரிப்பு அதிகமாக இருக்குது அன்ட்டு அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதற்கு வந்து பெரிதாக பிரச்சனையை கிளப்பக்கூடாதுன்றதுக்காக எல்லா எம்பிக்கிட்டையும் காலில் கையில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி மோடி அவர்கள் பேசியிருக்கிறார், அமித்ஷாவும் பேசியிருக்கிறாங்க, கெஞ்சி இருக்கிறாங்க, ராஜ்நாத் சிங் பேசி கெஞ்சி இருக்கிறாரு, கூத்தாடி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து சபாநாயகர் வந்திருக்குது. துணை சபாநாயகராவது எதிர்கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் ஆட்கள் இருக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அதற்கும் அவர்கள் ஒத்துக்கையில் இன்றைக்கும் வந்து அந்த அராஜக போக்கிலே தான் இருக்கிறாங்க. இதில் பெரிய லைம்லைட் என்னன்னு சொன்னீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் நீங்கள் வைத்து கொண்டிருக்கின்ற யார் ஓம் பிர்லா ஜெயிச்சார்ல சபாநாயகரா, அவர்கிட்ட வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லும் போது நீங்கள் வைத்திருக்கின்ற இந்த செங்கோல் ஆதிக்க வர்க்கத்துக்கும் ஆட்சியாளர் ஆதிக்கம் செய்யக்கூடிய அவர்களுக்கு சாதகமாக சாயாமல் செங்கோல் நேராக நிறுத்தி பொதுவான ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் கரெக்டான ஒரு நீதி செய்ய வேண்டும், நீங்கள் அந்த போல் நீங்கள் சபாநாயகராக இருக்கணும்னு சொல்லி சொல்லும் போதே மைக் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. சபாநாயகர் வந்து மைக் ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணுன்னு சொல்லி திருமாவளவனுடைய குரல் வலையை நெருக்குவதற்கு போல மைக்கை ஆஃப் செய்திருக்கிறார்கள். இதுவும் வந்து ஒரு பாருங்கள், அந்த ஃபாசிசம்ன்றது அவங்களுக்கு வந்து நேர்மையாக இருன்னு சொன்னாலே கோபம் வருது. இப்படி அப்படி முள்ளு சாயாமல் தராசு நேர்மையாக நின்று நேர்மையான ஒரு தீர்ப்பு கொடுங்க, நேர்மையான வழி நடத்துங்க இந்த பாராளுமன்றத்துன்னு சொல்கிறதுக்கே இவங்களுக்கு கோபம் வருது. அப்போது இவங்க இன்னும் வந்து திருந்தவில்லை, பீஸ் போனாலும் இவர்கள் குணம் மாறவில்லை என்பதுதான் இதை காட்டுது.
இதை இப்போ வந்து நான் இப்போ இந்த மைனாரிட்டி பாஜக ஆட்சி எத்தனை நாள் நீடிக்கும், இன்னும் எவ்வளவு நாட்கள் இவர்கள் தாக்கு பிடிப்பார்கள் என்பது எல்லோருமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த உரைக்குள் கத்தி ஒன்று, ராகுல் காந்தி என்ற ஒரு கத்தி இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அது எந்த நேரமானாலும் அது வெளியே வந்து இந்த நாட்டை வழிநடத்த பிரகாசமாக காத்து கொண்டிருக்கிறது. இதில் எனக்கு ஒரு வேடிக்கை என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும் இந்த ஆட்சியை தாங்கி பிடிச்சிக்கின்னு இருக்காங்க. ஜெகன்மோகன் ஒரு பக்கம், சந்திரபாபு ஆந்திராவிலேருந்து தான் மேஜர் சப்போர்ட்டு, சந்திரபாபு நாயுடுவும் இவரும் ஜெகன்மோகன் ரெட்டியும் சேர்ந்து இந்த ஆட்சியை ஏன் ரெண்டு பேருமே சேர்ந்து இது பண்ணுறாங்க. இவர்கிட்ட எத்தனை எம்பி இருக்கும் அதையும் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கே இவர் சந்திரபாபு நாயுடு வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து நான் தன் வசம் இருக்கணும், இப்போ இந்தியா கூட்டணியில் போய் அதை செய்ய முடியாது. நியாயம் ஜெகன்மோகன் ரெட்டி மேலே ஏதாவது தவறு இருந்ததுன்னா அதுக்கான வழக்கு என்னவோ போடலாமே தவிர்த்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டு இத்தனை கட்சிகள் ஜனநாயக முறைப்படி இந்தியா கூட்டணி இருக்கிற காரணத்தினால ஜெகன்மோகன் ரெட்டி எந்த ஒரு பழியும் வாங்க முடியாது. அதுக்காக இந்த அரசு வந்து பாஜக அரசு எதை செய்யுமோ ஆட்சிக்காக தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இந்த ஆட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுத்து விட்டு இங்கே ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்கணும் அப்படின்றது இவருடைய திட்டம். அங்கே ஜெகன்மோகன் ரெட்டி நாம் எப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்கல்ல, அதை அப்படியே தொடருவோம். அப்படி மோடிக்கு இருக்கிற எம்பியை வந்து மோடிக்கு சாதகமாக கொடுத்துட்டு அதே சப்போர்ட்டில் தன்னை காப்பாற்றி கொள்ளலாம், யாரிடமிருந்து, சந்திரபாபு நாயுடு இருந்து காப்பாற்றிக்கணும்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு காய் நவுத்தார். இது நடுவில் நான் இவங்க ரெண்டு பேருக்குமே என்னுடைய சின்ன சிறு அரசியல் மூலையில் ஏற்றதை அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸாக கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னால் பாஜக ரத்தம் உரியக்கூடிய டிராகுலா மாதிரியான ஒரு பார்ட்டி. இப்போ நீங்கள் இத்தனி அவங்களுக்கு வந்து இப்போ 240 எப்படி எப்படியோ 140 அந்த சொன்ன பார்த்தீங்களா, இந்த எப்படி எப்படியோ பண்ணி தேர்தல் ஆணையம் இவிஎம் எல்லாத்தையும் கையில் வச்சுன்னு இந்த அளவுக்கு மக்கள் அப்போ கூட ஓட்டு போடவே இல்லை. எது ஏதோ செட்டப் பண்ணி வந்து கூட அவங்களால மெஜாரிட்டி வர முடியல. இந்த 240 அவங்க வச்சுன்னு இருக்காங்க. இதற்கு நீ இவங்கெல்லாம் போய் இன்றைக்கி சப்போர்ட் கொடுக்குறீங்க. அவங்கக்கிட்ட ஆல்ரெடி அராஜக மனப்பான்மை எல்லாமே இருக்குது. டிராகுலா மாதிரி எந்த கட்சி கூட்டணிக்கு போனாலும் அந்த கட்சியில் இருக்கிற மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சிக்கின்னு அவங்கள செக்க மாதிரி துப்புற வேலை தான் பாஜக செய்யும். இப்போது நீங்கள் உங்கள் எம்பின்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களே, அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கி நாளைக்கு உங்களை ஒண்டியாக அனுப்புறதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க.
அவங்கவுங்களுக்கு என்ன வேலையோ அதை கொடுத்து வாங்கி அவங்களுக்கு இவங்களெல்லாம் பாஜகவில் இணைச்சிட்டு உங்களை சந்திரபாபு நாயுடுன்னு ஒரு தனி மனிதர் மட்டும் ஒரே ஒரு எம்பியும் பிரிச்சுருவாங்க. இந்த வேலையை ஜெகன்மோகன் கிட்ட இருக்கிற எம்பியை வாங்குறதுக்கும் அவங்களுக்கு முடியும், சந்திரபாபு நாயுடு கிட்ட இருக்கிற எம்பியும் பாஜகவில் இணைச்சிக்க முடியும். அவங்க வந்து அதாவது நம்ம வீட்டில் சமையல் செஞ்சு சாப்பிடுவோம், அவங்க அப்படி கிடையாது. ரோட்டில் செருப்பு தாறு எது வேணாலும் போட்டு எரிச்சு, தார் ஒரு எது வேணாலும் போட்டு எரிப்பாங்க தெரியுமா, அதில் கூட எப்படியோ சமையல் செஞ்சு நம்ம சாப்பிடணுன்ற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி பாஜக இருக்குது. அதனால் உங்களுடைய கட்சிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் தழைப்பதற்காகவும் நீங்கள் ரொம்ப உஷாராக எவ்வளோ சீக்கிரமாக இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு கொடுத்து ராகுல் காந்தியை பிரதமராக்க முடியுமோ அது செஞ்சுக்கினீங்கன்னா எல்லாருக்குமே சேஃப்டி, நாடு காப்பாற்றப்படும், இந்த மக்களும் காப்பாற்றப்படுவார்கள். அருமையான நம்ம வல்லரசு ஆவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இந்தியா கூட்டணி இந்த நாட்டை கைப்பற்றி ராகுல் தலைமையில் ஆட்சி நடக்கும்போது அது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி எவ்வளவுதான் இவர்கள் டக்கர் அடித்தாலும் இந்த ஆட்சி மேக்சிமம் 6 மாதம் தாண்டாது என்பதுதான் உண்மை. நல்ல இந்த ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கள்ளக்குறிச்சியில் தமிழக நியூஸுக்கு வருவோம். கள்ளக்குறிச்சியில் 49 மேற்பட்டோர், 40க்கு மேற்பட்டோர், இது வரைக்கும் 49ன்னு சொல்கிறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த குடும்பத்தாருக்கு மிக ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு யாருமே வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு அந்த ஒரு நிகழ்வு அது. இதை வந்து காவல்துறை முழுமையான காவல்துறையோட மெத்தனம், இதை நம்ம ஒத்துந்தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் காவல்துறை அதில் வந்து என்ன குறைபாடு, ஏன்னா ஸ்டேஷன் பக்கத்துலேயே சாராயெல்லாம் காய்ச்சிருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நியூஸ்லாம் வருது. எது ஒன்றும் வந்து நடக்காத வரைக்கும் அது ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி தான் நம்மளாம் இருந்திருக்கோம். அது ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தான் அதுக்கான எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை சொல்லி ஒரே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்வதாக நினைத்து கொண்டு அரசாங்கத்தை நம்ம குறை சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து கள்ளச்சாராயம் ஓடுறது, இந்த விற்கிறது, அதுக்கு காவல்துறை சாதகமாகவே இருந்திருந்தாலும் கூட இது அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும். ஏன் இதை வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் நீங்கள் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாலே யாராவது ஒருத்தர் முன்னெடுத்து பேசியிருக்கலாம்ல, நம்ம இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, பொத்தாம் பொதுவாக ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னு சொல்லாமல் என் பகுதியில் இப்படி நடக்குது, ஏன்னா யாருக்கும் பூனைக்கு மணி கட்டுறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா யார் வேணாலும் வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு பேசுவாங்க. நான் இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னு சொன்னால், 10 லட்ச ரூபா கள்ளச்சாராயம் குடித்து இருந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறாரு. இதில் பல விமர்சனங்கள் வருது. என்னுடைய இது எதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போது அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குது.
இது வந்து அந்த கள்ளச்சாராயம் குடித்த நபர் கொடுக்கல, அவரை நம்பியிருந்த குடும்பத்துக்கு கருணை அடிப்படையில் அவர் அதாவது ஒரு நாள் போதையில் இருக்கிறதுக்காகவோ ஒரு சில மணி நேரங்கள் போதையில் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன அந்த அதுக்காக குடிக்க போய் அது சீப்பாக கிடைக்குதுன்றதுனால கள்ளச்சாராயத்தை குடித்து அது விஷமாக மாறி அவர் பலியாகியிருக்கார். இதற்கு இதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு சொன்னால், முதல்வர் வந்து கருணை அடிப்படையில் இதுக்கு பொறுப்பேற்று அந்த தொகையை அறிவிச்சிருக்கிறார். அது வந்து குடித்தவங்களுக்கு கிடையாது, குடிச்சு இறந்தவங்களுக்கு கிடையாது. அவர் இல்லாமல் பாதிக்கப்பட்டு அவர் இருந்தால் எவ்வளோ சம்பாரித்து கொடுத்துருப்பார், அந்த குடும்பத்தை காப்பாற்றிருப்பார்ல. அதுக்காக அந்த குடும்பத்துக்கு அவங்க இல்லாத அந்த இழப்புக்கு 10 லட்சம் கொடுத்துருக்கிறாரு. உடனே வந்து நம்ம இபியில் கரண்ட் வேலை செஞ்சு கீழே விழுந்தவங்களுக்கு தந்தாரா, அப்புறம் விவசாயிகளுக்கு தந்தாரா, விவசாயத்தில் வந்து யாரை செஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்களே அவங்களுக்கு தந்தாரா, அப்படி இப்படியெல்லாம் நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். எதிர்கட்சி இப்போது இதை பற்றி பேசுவதற்கு அவராவது இந்த அளவுக்கு இறங்கி வந்து பொறுப்பெடுத்து மக்களுக்கு அதை கொடுத்துருக்கிறார் ஒரு தொகையை. ஒருத்தங்களை எந்த ஒரு வழியிலையோ ஒருத்தங்களுக்கு ஒரு நன்மை போய் சேருதுன்னு சொன்னால் அதை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம வேலைகளை செய்யக்கூடாது. ஏதோ ஒரு வழிகளை அவங்களுக்கு சேர்ந்துருக்கா, அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறுதலாக இருக்கும். அதையும் விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இப்போ எடப்பாடி வந்து குய்யோ முய்யோன்னு கத்துறாரு. நான் வந்து டிஎம்கேக்கு ஃபேவராக அதிமுகவுக்கு எதிராகலாம் நான் பேசுகிற ஆள் கிடையாது. நம்ம சாதாரணமாக பேசுவோம். ஒரு முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த அதிகாரிகளெல்லாம் அவங்களுக்கெல்லாம் என்ன துறை ரீதியான நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு மக்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லிவிட்டு பொறுப்பேற்றுக்கிறார். முன்னே வந்து நிற்கிறார், ஓடி ஒளியில என்ன ஏதோ ஒன்று செய்யணும். அது தவறாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி 10 லட்சம் வந்து எங்கள் வரி பணத்தில் இருந்து கொடுத்தேங்க சீமான் மாதிரி ஆட்கள்லாம் கதறாங்கல்ல, அந்த மாதிரி கூட இருக்கட்டுங்க. முன்னே வந்து நின்று ஓடி ஒளியாமல் அவர் பொறுப்பேற்றுன்னு பேசினார் இல்லைங்க, அது போதுங்க. அதுக்கு தாங்க மக்கள் வந்து 40க்கு 40 கொடுத்தாங்க. இப்படி ஒரு சிஎம்ன்றதுனால தான் 40க்கு 40 அவர் மார்க் அவருக்கு 40க்கும் 40 ஜெயிச்சிருக்காங்கன்னா அதுக்கு அதுதான் காரணம். நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ ஐயோ ஐயோ ஐயோன்னு நீங்கள் போராட்டம் உண்ணாவிரதம் கூட அறிவிச்சிருக்கிறாரு, எல்லாம் பண்ணுறீங்கல்ல. ஸ்டெர்லைட் ஆலை மூடுவதற்காக மக்கள்லாம் 100 நாளாக போராடி இருந்தாங்க. அந்த 100வது நாள் ஒரு இளம் பெண் போராளி வாயிலே சுட்டாங்க, 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்து 11:30 மணிக்கு மேலே தான் சிஎம் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? எனக்கு எதுவுமே தெரியாது, தூங்கி எழுந்து நான் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கினேன். அப்போ யார் ஃபயரிங் ஆர்டர் கொடுத்தது தெரியல, ஒருவேளை தாசில்தார் கொடுத்துருப்பாரோ, தாசில்தார் கொடுத்துருப்பார். ஏன்னா இவர் வந்து கலெக்டர்னா கூட அன்றைக்கி கவர்மெண்ட்டை நடத்திருந்தது வந்து மோடி தானே.
மத்திய அரசு பாஜக தானே, இவங்களுக்கு சும்மா டம்மியாக தானே உட்கார வச்சுருக்காங்க. கலெக்டர் லெவலுக்கு சொல்கிறதுக்கு கூட பயம். ஒருவேளை கலெக்டர் ஆர்டர் கொடுத்துருப்பாரோ அப்படின்னா கூட, ஒருவேளை கலெக்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கவர்னர் வந்துருவாரோ, கவர்னர் போய் மோடி கிட்ட சொல்லி மோடி கூப்பிட்டு முட்டி போட வச்சுருவாரோ அப்படின்லாம் பயந்து தாசில்தார் வந்து சுட சொல்லியிருப்பாரோன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் தானே நீங்கள் அன்றைக்கி. இப்போ வந்து யாரை வந்து நீங்கள் இப்போ அது இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஒரு துயரமான சம்பவம் தான், இல்லைன்னு சொல்ல, முதல்வர் வந்து முன்னெடுத்து நின்று எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்களா? ஓடியில் ஒளிஞ்சிங்க, தாசில்தார் மேலே பழிய போட்டு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது இந்த சம்பவத்துக்கு? இதெல்லாம் மக்கள் ஏமாறவே மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் குட்டிக்கரணம் அடித்தாலும் மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் இறந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். மேலும் அவர்கள் எந்த வகையில் அவர்கள் அந்த குடும்பங்களுக்கு ஒரு நிதி உதவியோ இல்லை ஏதோ ஒரு உதவி கிடச்சிருந்தாலும் சந்தோஷம், அது வந்து வரவேற்கிறோம். இனிமேல் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் அவர்கள் விஷயத்தை நம்ம சிஎம் கூட சொல்கிறேன், திமுகவினரும் சொல்கிறேன், இறங்கி மந்திரிகள் எல்லோருமே இந்த காவல்துறையை எல்லாம் கண்காணித்து இந்த மாதிரி இனி நடக்கக்கூடாது. நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, அதை மாற்ற முடியாது. ஆனால் இருக்கின்ற இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு விஷயம் திரும்பவும் நடக்காமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா தான் அடுத்தடுத்து இதே போன்ற 40க்கு 40 போன்ற வெற்றிகளை நாம் குவிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் நான் வீடியோ போடவில்லை, சொந்த வேலை சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாள் நான் அரசியல் எதுவும் பேசாமல் இருந்தேன். இனி தொடர்ந்து உங்களிடம் உரையாடுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.